கும்பராசி அன்பர்களே, பணவரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறு அளவில் பிணக்குகள் ஏற்பட வாய்ப்புண்டு. உடல் ஆரோக்கியம் மேம்படும். மருத்துவ செலவுகள் குறையும். பெண்ணின் திருமணம் தொடர்பான முயற்சிகள் சாதகமாக முடியும். சிலருக்கு வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டியிருக்கும். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். வேலைகளை மற்றவர்களை நம்பி ஒப்படைக்க வேண்டாம். அதனால் தவறுகள் ஏற்பட்டு நீங்கள் பொறுப்பேற்க நேரும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். புதிய முடிவுகள் எதையும் இந்த வாரம் எடுக்க வேண்டாம். சக வியாபாரிகளை அனுசரித்து செல்லவும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமமான வாரம் இது. வேலைக்கு சென்று வரும் பெண்கள் தங்கள் பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அதிர்ஷ்டம் தரும் தேதிகள் மூன்று ஏழு. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் இரண்டு நான்கு. வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி.